தோட்ட தொழிலாளி சம்பள பிரச்சனை வந்து நேற்று முந்தின நாள் நுவரெலியா மாவட்டத்தில் வந்து கௌரவ பிரதமர் சொல்லியிருக்காரு, ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி அமைச்ச உடனே இந்த தோட்ட தொழிலாளிக்கு நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பான்னு சொல்லி. அது அவருக்கு மட்டும்தான் செய்ய முடியும், வேற யாருக்கும் செய்ய முடியாது. கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், மலையகத்தில் மலை மக்கள் ஒன்றா சேர்ந்து வாக்குகளை கொடுத்து கூட மலை மக்களை ஏமாற்ற தலைவர்களுக்கு இந்த முறை நல்ல பாடம் போட்டுவான்னு எதிர்பார்க்கிறோம். அதே நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இனவாதத்தை தூண்டி போன முறை தோந்தாரு. அதே மாதிரி இப்பையும் சிறுபான்மை மக்களுடைய மக்களை அவர் வந்த மக்களுக்கு பிரச்சனை தெரியும். அவர் இப்ப கதைக்கிற இனவாதம் தான் கேட்கிறாரு. அதனால அடுத்த 5 வருஷத்துக்குள்ள ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு மலை மக்களுக்கான வீடு பிரச்சனை, காடி பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, நிலம் பிரச்சனைகளை, வேலைவாய்ப்பு பிரச்சனை நாங்கள் தீர்த்து கொடுப்போம்னு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வந்து ஐக்கிய தேசிய கட்சி மலை மக்களுக்கு வந்து காணியும் வீடையும் தரணும்னு சொல்லி, ஆனால் மஹிந்த ராஜபக்ச அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழ் மக்களுக்கான எந்த விதமான இல்லை. அதனால நாங்கள் சொல்கிறோம், முழுக்க எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது பிரதமர் மேலே. அவர் இந்த தேர்தலுக்கு பிறகு எங்களுக்கு காணியும் வீடையும் தருவார், சம்பள பிரச்சனை தீர்ப்பான்னு சொல்லி. அதனால ஐக்கிய தேசிய கட்சி வெத்துறது நிச்சயம். இந்த ஐக்கிய தேசிய கட்சி வெத்தின பிறகு அடுத்த அரசாங்கத்தில் நம்ம காணி பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை போன்ற பிரச்சனைகளை, வேலைவாய்ப்பு பிரச்சனைகளை தீர்த்தரும்னு எங்கள் நம்பிக்கை இருக்கின்றது.